நடக்குதுன்னு நான் சொன்னேன். நடந்துருச்சா?
கண்டுபிடிச்சிட்டேன்.
நடந்துருச்சா? இன்னும் பல பல வேலையெல்லாம் நடந்துருச்சு.
ம். அதுக்கு எனக்கு காட்டி கொடு.
புரியுதா இல்லையா? பல பல வேலையெல்லாம் நடந்துருச்சு. நான் காமிச்சு கொடுத்துட்டேன், உனக்கு முழுசா காமிச்சு கொடுத்துட்டேன்.
ம்.
சரியா? உனக்கு மனசுக்குள்ள இருக்க குறையும் நான் தீர்த்து கொடுத்துட்டேன்.
இன்னும் குறை தீரலையே.
நீ நினச்சது எனக்கிட்ட என்ன உண்மையா பொய்யான்னு தானே நினச்சேன்.
ம். ம்.
தீர்த்து வச்சேனா இல்லையா? கண்டுபிடிச்சி கொடுத்தேனா இல்லையா? உனக்கு நடக்கிற துரோகத்தை உனக்கு முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்தினேனா இல்லையா?
கண்டுபிடிச்சிட்டேன். ம்.
நீ என்ன நினச்சிக்கிட்டு இருந்த? நினச்சதெல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சேன்.
ம்.
கடைசியில் உனக்கே வச்சாங்களா?
ம்.
அங்கே சுற்றி இதுக்கு எல்லாமே உடந்து
எல்லாருமே உணர்ந்தோம்.
எல்லாமே நடந்து அதனோட பெற்றவங்க முதற்கொண்டு உடந்து.
ம்.
சரியா? ஜாக்கிரதையாக இருந்துக்க, சுதாரிச்சுக்க.
ம்.
இதுக்கப்புறம் தான் உன்னோட வாழ்க்கை உன் கையில் இருக்குது.
என்ன இருக்கலாமா இல்லை?
அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போகாத, இலக்காரமாகி போயிடும்.
ம்.
இரு, நான் காமிச்சு தரேன், நான் திருத்தி கொண்டு வரேன்.
ம். எனக்கு இன்னும் தெரியணும்
அம்மா, நடந்ததை விட்டுரு.
ம். ம்.
சரியா?
ம்.
அது வந்து உன் காலில் விழுகும்.
ம்.
அதை நான் இடத்த விட்டு ஊரை விட்டே துரத்தி காமிக்கிறேன்.
ம்.
சரியா? அதுக்காக தூக்கி வீசிட்டு போகாத. தப்பை மன்னிக்கிறவ தான் தாய். அந்த தாய் ஸ்தானத்தில் நீ நினச்சி பாரு. சரியா? அதை விட்டுரு. நாளைக்கு இந்த கேள்வி உனக்கு வரும்போது நீ பேசிக்கலாம்.
ம்.
இந்த கேள்வி உனக்கு சொல்லுவாங்க பாரு, அந்த டைம் பேசிக்கலாம்.
ம்.
சரியா? பொறுமையாக இருக்கும்.
நாளைக்கு ஓனர் கூப்பிட்டு பேசுகிறேங்கிறாரு, போய் பேசிட்டு வரட்டுங்களா?
போப்பா, நான் கூட வரேன்.
கூட.
சரியா?
ம்.
ஆனால் பொறுமையாக இருக்கணும்.
ம்.
அதை இடத்த விட்டே தாட்டிடுங்க.
ம்.
சரியா?
அதே கூப்பிட்டு வச்சு தான் பேசுகிறேன்னு சொன்னார்.
காஞ்சிட்டு தாட்டிரு, வேண்டாம்.
ம். ம்.
சரியா?
ம்.
அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்.
அது இல்லவே இல்லைங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணிக்கிறாங்க எல்லா வேலையுமே.
விடம்மா, நான் இருக்கேன்.
ம். ம்.
சரியா? விடு, தூக்கி போடு.
ம்.
உனக்கு நான் தெரியப்படுத்திட்டேன். நீனு எந்த அளவுக்கு நீ வெகுளியாக இருந்தியோ அந்த அளவுக்கு நான் காமிச்சு கொடுத்துட்டேன்.
ம். ம்.
பொறுமையாக இருக்கு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
அவசரப்பட்டு எதையுமே பேசினேன் விவகாரம் வேறு மாதிரி போயிடும். பொறுமையாக இருக்கு.
சரிம்மா, பொறுமையாக தான் இருக்கிறேன்.
சரியா?
ம்.
சரி.